இதய எயோம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவனுடைய நல்லாசி ஊடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற உரிமை மீட்பு குழு மாவட்ட செயலாளர்கள் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனைக் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற அரசியல் ஆலோசகர் மரியாதை பிரியன் பன்ரோட்டியார் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதை துரியன் ஓபிஎஸ் அவர்களை எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற துணை ஒருங்கிணைப்பாளர் சௌத மன்னல் திருப்பாட்டியல் அவர்கள் அமைப்பு செயலாளர் அன்பு சௌதர வெள்ளமண்டி நடராஜர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சௌதர தருமர்களே சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதர ஐயப்பன் அவர்களே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபாலசாமி அவர்களே அமைப்புச் செயலாளர் பாண்டியம்மாள் அவர்களே இலக்கிய செயலாளர் இலைத்தாமன் அவர்களே தேர்தல் பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்ரத்தின் அவர்களே பாண்டிச்சேரி மாநில செயலாளர் சகோதரர் ஓம்சக்தி சேர் அவர்களே மற்றும் இங்கே வருகின்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர்களே தலைமை கழக உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த கூட்டம் மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எல்லோரும் ஒரு எதிர்பார்ப்போடு நமது நிலைமை என்ன நமது கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று ஆவலோடு காத்திருக்கிறீர்கள் நிச்சயமாக அம்மா ஆத்மா புரட்சி தலைவர் ஆத்மா அந்த இயக்கத்தை ஒன்று சேர்த்து பிப்ரவரி மாதத்துக்குள் அதிமுக ஒன்றாக இணையும் அமையும் ஒத்து வந்தால் யாரையும் இழக்க நாங்கள் தயாராக இல்லை என்று சொல்கிறார் எல்லோரும் ஒற்றுப்பட வேண்டும் அப்பொழுதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் அப்படி ஒற்றுபட யார் வரவில்லை என்றாலும் அவர்கள் அரசியல் அனாதையாகி விடுவார்கள் எந்த பதவியில் இருந்தாலும் எவ்வளவு பணம் இருந்தாலும் அரசியல் அனாதையாக தெருவூரமாக நிற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் இதுதான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவருடைய எண்ணம் இந்த இயக்க நூறாண்டு காலம் இருக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே அம்மா அவர்கள் சொன்னார்கள் அதை உணராமல் இந்த இயக்கத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை நான் சர்வாதிகாரியாகத்தான் நடந்து கொள்வேன் என்று ஒரு மனிதன் நினைத்தால் அது எடப்பாடி தான் நினைத்தால் நிச்சயமாக எடப்பாடி அரசியல் அணையாளர் இந்த காலத்தின் கட்டாயம் நாங்கள் எடப்பாடியை இழக்க விரும்பவில்லை எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி செய்வோம் என்றுதான் அண்ணன் ஓபிஎஸ் இருந்து அண்ணாதிமுக கடை கோடி தொண்டன் வரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் திடீரென பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள் அன்னை ஜானகி அம்மாவின் மீது வாசம் வந்து நூறாண்டு விழாவை நடத்தினார் என்று இரண்டு வருடம் நான் அண்ணன் நான் தேசிபி பிரபாகரன் மூன்று பேரும் எம்ஜிஆர் மாளிகை இதே தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகை என்று வையுங்கள் என்று போராடினோம் ரெண்டு வருடம் ஒத்துக்கொள்ளவில்லை எடப்பாடி கீழரங்கத்திற்கு இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அரங்கம் என்று வையுங்கள் மேல் அரங்கத்திற்கு அன்னை அம்மா அரங்கம் என்று வையுங்கள் இது அவர் கொடுத்த சொத்து என்பதற்கு ரெண்டு வருடம் முடியாது என்று சொல்லி கடைசி நேரத்தில் எம்ஜிஆர் மாளிகை என்று வைத்தார் இன்னமும் இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அரங்கம் என்று வைக்கவில்லை அன்னை ஜானகி அம்மா அரங்கம் வைக்கவில்லை இதை எடப்பாடி நான் சொல்வது உண்மையா ஏனென்றால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் சொன்னார் நானும் சொன்னேன் ஏசிபி பிரபாகரன் தான் இந்த யோசனையை சொன்னார் இப்படி எதிலும் சுயநலவாதியாக எந்த அண்ணா தீபா வரலாறு தெரியாத ஒரு பூ தான் எடப்பாடி அண்ணாதிமுக வரலாறு பற்றி எந்த எழுபத்தி நாலில் உறுப்பினர் என்கிறார் அது ஆண்டவருக்கு தான் தெரியும் அவர் எழுபத்தி நாலு உறுப்பினரா எண்பத்தி ஆறு பிரசிடண்ட் என்று தோத்தார அப்பவே அவர் உறுப்பினரா என்பது தெரியாது எதற்கு சொல்கிறேன் என்றால் யாரும் தன்னை பற்றி எவர் நினைக்கிறானோ இந்த இயக்கத்தில் வளர வேண்டும் இயக்கத்தை பற்றி கவலை இல்லை என்று எவர் நினைக்கிறானோ நிச்சயமாக தலைவர் ஆத்மா அம்மா எல்லாம் இருக்க வேண்டும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற எண்ணம் ஒருவனுக்கு இருக்கிறதோ அவன் தான் தலைவனுக்கு தகுதி உள்ளவன் இருக்கிறானோ அவன் என்றைக்கும் தலைவனுக்கு தகுதி இல்லாதவன் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடியே முப்பது லட்சம் தொண்டர்கள் வாக்கு விழுந்தது எண்பது லட்சம் ஒரு லட்சத்தி ஒரு கோடி ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் என்ன ஆனது கையெழுத்து போட்டு உறுப்பினர் அட்டை கொடுத்திருக்கிறார் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது தவறு என்பதற்கு அத்தாட்சி தேர்தல் முடிவு ரெண்டு கோடி முப்பது லட்சம் போது இவர் பொதுச் செயலாளர் இவரை எதிர்த்து ஆரம்பிக்கல ஆனால் விழுந்த ஓட்டி எண்பது லட்சம்

சட்டமன்றத்திற்கு பதினஞ்சு கோடி தயார் தகவல் அப்படியா கொண்டவரை மாவட்ட செயலர் வேட்பாளராக சொல்லுங்கள் நான் கடைசி நேரத்தில் தருகிறேன் என்று இவர் அண்ணாதிமுக ஆட்சிக்கு வர விரும்பவில்லை அண்ணாதிமுக நம்மளுடைய சுயலாபத்திற்காக அழியற்றும் தான் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி இதுதான் உண்மை இன்றைக்கு அவருடைய எண்ணம் அதாவது காலம் பதில் சொல்லும் நாலரை வருடம் அவர் போட்ட வழக்கெல்லாம் அவருக்கு சாதகமான தீர்ப்பு வந்தது நீதி தேவதை கண் திறந்து கண் திறந்து விட்டார் நிச்சயமாக இந்த அண்ணா திமுக இந்த சட்ட விதி புரட்சி தலைவர் வகுத்து கொடுத்த சட்ட விதிப்படி இவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை இவர் தேர்வு செல்லாது என்ற தீர்ப்பு வரப்போகிறது அப்பொழுதுதான் நீதி வென்றது ஜனநாயகம் வென்றது தர்மம் என்றது என்பதற்கு அடிப்படை அந்த நிலை நிச்சயமாக வரும் நாம் இந்த இயக்கம் ஒன்றுபடும் யாரும் கவலைப்படாதீர்கள் கஷ்டப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக எதிர்காலம் உண்டு அதை போராடி எங்கே இருந்தாலும் கடைசி இடத்தில் இருந்தாலும் சரி போராடி உழைத்தவர்கள் உயர்வுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் இந்த இயக்கம் வலுப்பெற நீங்கள் ஒற்றுமையாக இருந்தேன் அண்ணன் சொல்லுகின்ற வழியில் நாம் நடப்போம் வெற்றி பெறுவோம் என்று கூறி அந்த வாய்ப்புக்கு நரேஷன் நுழைவுக்கு நன்றி வணக்கம்